வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது நான் படித்த koodankulam TDTA உயர்நிலை பள்ளியின் பழைய மாணவர் சங்கத்தின் இந்த மாதத்திற்கான கூட்டம் கடந்த 10-2-2023 சனி மாலை 4.30 மணி அளவில் TDTA பள்ளியில் வைத்து நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் நடந்த நிகழ்வுகளைத்தான் சிறு பதிவாக நாம் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். பாருங்கள், நீங்கள் படித்த பள்ளியில் எப்படி இருக்கிறது என்பதையும் பாருங்கள். படித்த பள்ளியின் மாணவிகள் எவ்வாறு பேசுகிறார்கள் என்பதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்க வந்திருந்தவர் கூடன்குளம் நமது TDTA பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர் இப்போதைய வழக்கறிஞர் திரு ஜெகதீசன் அவர்கள். இந்த கூட்டத்தை நடத்தும் பொறுப்பை சிறப்பாக ஏற்று நடத்தி முடித்தவர் திரு ஜெபராஜ் ரோலன்ஸ் அவர்கள், பழைய மாணவர் சங்க செயலாளர் அவர்கள். இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்க பள்ளியின் இன்றைய தலைமை ஆசிரியரும் கூடன்குளம் கிழக்கு பகுதி பாஜக கவுன்சிலர் திரு அரிமுத்தரசு அவர்களும் வருகை தந்தார்கள். இந்த கூட்டத்தில் தமிழக அரசால் வெளியிடப்பட்ட ஆசிரியர் கையேடு புத்தகத்தில் அட்டைப்படத்தில் இடம் பிடித்த நமது பள்ளியின் முன்னாள் மாணவி ஜூடி ஆசிரியை அவர்களை தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார்கள். அவர்களுக்கு நமது koodal TVயின் சார்பாகவும் koodankulam TDTA பள்ளியின் சார்பாகவும் வாழ்த்துதல். இப்போது அவர்களின் சிறப்புரையை கேட்போம்.
koodankulam TDTA தொடக்கப்பள்ளியின் பழைய மாணவர்களினுடைய சங்க கூட்டமானது இப்பொழுது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்க வந்து பார்த்தா எல்லாரையும் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு மிகவும் பெருமையா இருக்கு. இப்ப தலைவராக வீற்றிருக்கின்ற சார் தர்மராஜ் ஆசிரியர் அவர்களுக்கும் அன்னை அறிவுத்தரசு அண்ணனுக்கும் எல்லாத்துக்கும் மணிமகுடமாக திகழ்கின்ற நம்முடைய மாமா வக்கீலையா அவர்களுக்கும் மற்றும் நேசராஜனே மாமா ஏபி முத்து மாமா அப்புறம் எல்லாருமே ஜெய் டீச்சர் மற்றும் அனைவருக்கும் ஜெய். நம்முடைய இந்த பள்ளியின் கரஸ்பாண்டன்ட். உண்மையிலே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது ஒன்று போல நாங்கள் படிச்சு வளர்ந்த மக்கள் இன்றைக்கு இவ்வளவு பெரிய பதவியில் அனைவருமே இருக்கிறதை பார்க்கும் பொழுது எனக்கு உண்மையிலே மிகவும் மகிமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப பாருங்க, இந்த பள்ளியில் TDTA நாங்கள் படிக்கும்போது நடுநிலை பள்ளி, இந்த koodankulam TDTA நடுநிலை பள்ளியில் படித்த அனைவருமே இன்று உலகம் முழுவதும், தமிழ்நாடு முழுவதும், உலகம் முழுவதிலுமே எல்லா துறையிலும் மிகவும் சிறந்து விளங்குகிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது.
சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று வேண்டும். காலி கோணி பைகள் நிமிர்ந்து நிற்க முடியாது, சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். அதுபோல நாம் காலி கோணிப்பையாக இருந்த நம்மை சுடர் விளக்காக தூண்டுகோலாக இந்த TDTA தொடக்க பள்ளியானது எங்களுக்கு நிறைய சரக்கை நிரப்பி ஒரு தூண்டுகோலாக இருந்து ஒவ்வொரு இடத்திலும் ஒளியாக சுடர் விளக்காக பிரகாசிக்க வைத்திருக்கிறது என்று சொன்னால் அது என்னது, மிகையாகாது. உண்மையிலேயே நம் பள்ளியை பற்றி ஒவ்வொருவரும் நான் இப்பொழுது கூட எப்பவும் நினைச்சிட்டு இருப்பேன். பாருங்க, என் கூட படிச்ச எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஹெச்எம்மா இருக்காங்க. அங்க திருச்சியில போனா டிடிஏ தொடக்க பள்ளியில என் கூட படிச்சவங்க, அப்படி தூத்துக்குடியில ஒரு ஸ்கூல்ல ஹெச்எம்மா இருக்கா, ஸ்டாரி பரப்பாடியில ஹெச்எம்மா இருக்கா, நான் ஆண்ட்லி எங்க கூட படிச்சவங்க, சுதா, எல்லாருமே நிறைய மாணவர்கள் எல்லா துறையிலும் சிறந்து விளங்கி இருக்கிறார்கள். எனவே உண்மையிலே நாம் எண்ணும் எழுத்தும் என்று தமிழக அரசு இப்பொழுது ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதாவது கொரோனா இடைவெளியில் கற்றல் இடைவெளி ஏற்பட்டது. எல்லாருமே நம்ம என்ன செய்தோம், வீட்டில தான் இருந்தோம், பள்ளிக்கு லீவு. அந்த நேரத்துல அவர்களுடைய ஒன்னாவதுல பேர் இருக்கும், ஆனா மூன்றாம் வகுப்புக்கு நம்ம என்ன செய்கிறோம், ரெண்டாவது மூன்றாவதுக்கு வந்துருவோம். ஆனா அவங்களுக்கு எழுத தெரியாது, வாசிக்க தெரியாது, படிக்க தெரியாது. கூட்டல் அடிப்படை செயல்களான கூட்டல், பெருக்கல், கழித்தல், வகுத்தல் இந்த நான்கு தெரியாது. அப்ப இந்த பிள்ளைகளை எப்படி முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக அரசாங்கம் கொண்டு வந்த எண்ணும் எழுத்து திட்டம். அந்த திட்டத்தின்படி மூன்றாம் வகுப்பில் இருந்தாலும் ஒன்றாம் வகுப்பு அரும்பு நிலையில் மாணவர்கள் இருந்து படிப்பாங்க. அதான் அரும்பு, மொட்டு, மலர். உங்களுக்கு தெரியும், ஒரு பூவானது முதலில் அரும்பாக இருந்து பின்னர் மொட்டாகி பின்னர் மலராகும். அதுபோலதான் நாம் மூன்றாம் வகுப்பில் இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு எழுத தெரியாததுனால அரும்பு நிலையில் இருந்து அந்த பாடங்களை படிக்கும். ஆனா பிள்ளைங்க வேற மூணாம் வகுப்புல தான் இருக்கும். அது கொஞ்சம், அதாவது ஒண்ணுமே தெரியாதவங்க அரும்பு நிலையிலும், கொஞ்சம் தெரிஞ்சவங்க மொட்டு நிலையிலும், நல்லா படிக்கிறவங்க என்னது மலர் நிலையிலும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த பயிற்சிக்கு என்னை மாவட்ட அளவுல எனக்கு போட்டிருந்தாங்க. அப்போ மாவட்ட அளவுல நம்ம திருநெல்வேலி மாவட்டம் முழுவதிலும் ஒவ்வொரு பிளாக்ல இருந்து எல்லாரும் வந்திருப்பாங்க. அப்ப நாங்கள் அங்கு செல்லும் பொழுது செயல்பாடுகள் கொடுக்கும் பொழுது நாங்க அதேமா எதுக்குமே முன்ன போயிருவேன், அப்படிதானே? தாய் 8 அடி பாய் தான் குட்டி 16 அடி பாய் என்பது போல எங்க அப்பா, உங்களுக்கு தெரியும் எல்லாரும், எங்க அப்பா எப்படியோ அந்த ஜீன் தான் எனக்கு வந்திருக்கு. கடவுளுடைய கிருபை முதல்ல, அடுத்து அவர்களுடைய ஜீன். அதே மாதிரி நான் எந்த பயமும் இல்லாமல் நான் இந்த பள்ளியில் படித்ததுனால தான் எதுக்கும் முன்ன போய் போய் அங்க போய் நான் செயல்பாடு செய்யும் பொழுது ஒரு மாவட்டத்திற்கு 10 போட்டோ வீதம் நம்முடைய 38 மாவட்டங்களுக்கும் சுமார் 380, அதாவது ஒரு 400 போட்டோ அனுப்பி வச்சிருக்காங்க சென்னைக்கு. அங்க சென்னையில என்னுடைய அந்த புக்கை நான் கொண்டு வராம வந்துட்டேன். சென்னையில செலக்ட் ஆகி என்னுடைய போட்டோ அறிவியல் 4ஆம் 5ஆம் வகுப்பு அறிவியல் ஆசிரியர் கையேட்டில் இடம்பெற்றிருக்கிறது. உண்மையிலே அது என்னுடைய பள்ளிக்கு பெருமை, என்னுடைய ஊருக்கு பெருமை. பேஸ்புக்ல கூட யாரோ போட்டு விட்டுருந்தாங்க, கூடன்குளம் திரு சுந்தரராஜ் ஆசிரியர்களின் மகளான. உண்மையிலே இந்த கூடன்குளத்திற்கு பெருமை. அடுத்து ராதாபுரம் ரேஞ்சில் உள்ளவங்களாம் ராதாபுரத்துக்கு பெருமை அப்படிம்பாங்க. அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்திற்கே பெருமை. ஆனா எல்லாத்துக்கும் அடித்தளம் இட்டது நான் இந்த பள்ளியில் படித்ததுதான். எனவேதான் எப்படியாவது நாம் இந்த இடத்திற்கு வர வேண்டும் எல்லாரும் கூப்பிட்டாங்க. உண்மையிலே நான் இது எதிர்பாராத ஒன்று. மாமா ஜூடி நீ கண்டிப்பா வந்துடணும் அப்படின்னு போன் போட்டு சொன்னாங்க. இதை கூட எனக்கு சொல்லல, சஸ்பென்ஸா தான் வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு அது தெரியும். ஜபராஜ் அண்ணே என்னை விஷ் பண்ணி அதில் போட்டிருந்தாங்க, எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்க என்ன நீங்களும் சொன்னீங்க.
நானும் போட்டிருந்தேன்.
உண்மையிலே அது இது எதிர்பாராத. அவர்கள் எனக்கு பொன்னாடை போர்த்தி இந்த மகா பெரிய சபையில் நம்முடைய பழைய மாணவர் சங்க கூட்டத்தில் அவர்கள் என்னை கௌரவித்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான உளங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் இன்னும் அரும்பின் மனத்தை போலவும் இரும்பின் வலிமையை போலவும் கரும்பின் இனிமையை போலவும் எறும்பின் சுறுசுறுப்பை போலவும் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி வாழ்க வாழ்க என்று உங்களை வாழ்த்தி, நீங்கள் அருகு போல் பெருகி நீங்களும் உங்கள் குடும்பமும் இங்கு வந்திருக்கிற அனைவருமே அருகு போல் பெருகி ஆறு போல் தழைத்து குன்றின் மேல் இட்ட தீபமாக பூத்து காய்த்து குலுங்கும் மரமாக நீங்கள் அனைவரும் பல்லாண்டு காலம் வாழ்க என்று வாழ்த்தி, நம்முடைய பழைய மாணவர் சங்க கூட்டமானது இன்னும் மேன்மேலும் பெருகி அனைவரும் இன்னும் அதிகமான உறுப்பினர்கள் நம்முடைய சங்கத்திற்கு நிறைய உறுப்பினர்களை சேர்த்து இந்த பள்ளியை முன்னேற்றுவதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக பாடுபட வேண்டும் என்று வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து என்னுடைய இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருமணமாகி கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து இந்த கூட்டத்தில் யார் அட்டன் பண்றாங்களோ அவங்களுக்கு நமது லாயர் அவர்கள் அவர்களுடைய வருகையை சிறப்பிக்கும் முகமாக ஒரு அருமையான ஒரு பொன்னாடையை அணிவித்து இப்பொழுது கௌரவிப்பார்கள்.
நமது TDTA பள்ளியின் பழைய மாணவர்களான திரு குமார் மற்றும் திருமதி சுதா குமார் இருவரும் திருமணம் புரிந்து தம்பதிகளாக இந்த கூட்டத்திற்கு வந்திருந்தார்கள். அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்து தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவித்தார்கள். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து அடுத்த கூட்டங்களுக்கு தம்பதிகளாக வரும் முன்னாள் மாணவர்களுக்கு இந்த மரியாதை செலுத்தப்படும் என்று நமது செயலாளர் திரு ஜபராஜ் ரோலன்ஸ் அவர்கள் அறிவித்தார்கள். அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தம்பதிகளாக இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த திரு குமார் மற்றும் சுதா குமார் அவர்களுக்கு நமது koodal TVயின் சார்பாகவும் koodankulam பழைய மாணவர்கள் சங்கம் சார்பாகவும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாதங்கள் பதவியில் உள்ளவர்கள் செயல்பட்ட பின்பு புதிதாக சிறப்பாக செயல்படக்கூடிய ஆர்வம் உள்ளவர்கள் இந்த கூட்டத்தில் பொறுப்பேற்பார்கள் என்பதை ஏற்கனவே நமது தீர்மானத்தில் எழுதப்பட்டுள்ளது. 3 மாசம் ஆயிருக்குது. We are having 3 more months. இன்னும் மூணே மூணு மாசம் தான் இருக்குது. அந்த 3 மாசம் முடிஞ்ச உடனே தொடர்ச்சியாக இந்த கூட்டத்துக்கு வருகை தந்துள்ளவர்கள், சிறப்பாக செயல்பட ஆர்வம் உள்ளவர்கள், அவர்களுக்கு இந்த பதவிகள் பகிர்ந்து அளிக்கப்படும் என்பதை இந்த கூட்டத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த மாத கூட்டத்திற்கு பழைய மாணவ சங்க உறுப்பினர்கள் குறைவாகவே வந்திருந்தார்கள். காரணம், இன்று வேலை நாளாகும். அதனால் தான் கூட்டம் அதிகமாக வரவில்லை. இனி அடுத்த கூட்டம் விடுமுறை நாளில் வைக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் koodankulam காங்கிரஸ் பிரமுகர் திரு நேசராஜன் அவர்களும், திரு அருளானந்தம் அவர்கள், திரு சுயம்புக்கனி ஆசிரியை அவர்கள், திரு விமலா ஆசிரியை அவர்கள், ஏபி முத்து அவர்கள் மற்றும் பள்ளியின் தாளாளர் திரு ஜெய் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தொடர்ந்து இதே பள்ளியில் படித்து இதே பள்ளியில் இன்று ஆசிரியராக பணியாற்றும் ஆண்ட்லியின் உரை இதோ.
என்னன்றி கொன்றார்க்கு உய்வுண்டா உய்வில்லை செய்நன்றி கொன்ற பகர்க்கு அப்படின்னு ஒரு திருவள்ளுவர்.
ஆ
அதனால செய்த உதவி சொல்லாம இந்த கூட்டத்துல சொல்லாம இருக்க முடியாது.
ஆமாம், ஏழு மணிக்கு வருது.
இப்ப நீங்கெல்லாம் என்ன செஞ்சீங்கிறது நீங்க செய்வீங்க, செய்யறதுக்காக காத்திருக்கீங்க, எல்லாருமே செய்வீங்க.
சரி.
ஆனா இந்த ஸ்கூல்ல முந்திலாம் அவங்கள நீங்கெல்லாம் படிக்கச்சுல லைப்ரரி இருந்துச்சா? படிக்கச்சுல இல்ல. இப்போ எங்க ஸ்கூல்ல வந்து லைப்ரரி நீங்க கொஞ்சம் பார்க்க வரணும். அப்போ பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. அப்போ நிறைய புக்குகள் அடுக்கி வச்சிருக்கு. ஒன்று போல first part, second part, third part, இப்படி வரிசையா ஒரு 5 பார்ட்ஸ் அடுக்கி வச்சிருக்கோம். இது அழகா இருக்கு அந்த புக்குன்னுட்டு நேற்றா முந்த நாள் கூட எடுத்து பார்க்கேன், யார் தந்தது அப்படின்னு பார்க்கச்சுல சொன்னா இந்த கூட்டத்துக்கே மணிமகுடம் அப்படின்னு சொன்ன மாதிரி உண்மையிலே மணிமகுடம் இல்ல, வாரி வழங்குகிற பாரி வள்ளல்.
நிறைய கொண்டாங்க.
கடையேழு வள்ளல்கள் உண்டுல்ல, அதுல வாரி வழங்குகிற கடையேழு. முல்லைக்கு தேர் கொடுத்தான் வாரி, மயிலுக்கு போர்வை கொடுத்தான் வேகன்.
வாரி வேகன்
இந்த வரிசையில மாமாவே வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன். கொடுத்தவர்கள் வரிசையில.
எட்டாவது வள்ளல சேர்க்கணும்.
ஆமா, எட்டாவது கொடையை கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்னு சொல்வாங்கல்ல, வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கெல்லாம் சம்மதிச்சா.
ஏன்னா கேளுங்க, என்னன்னு சொல்றேன். அப்போ பாதிக்கு மேல் புத்தகம் இவர்களுடைய அன்பளிப்பு. அது மட்டும் இல்ல, நீங்க பழைய மாணவர்கள் முந்தி இருக்கும்போது உங்களுக்கு லேப் உண்டா?
கிடையாது.
கிடையாது. இப்போ ஹை ஸ்கூலுங்கனால லேப்லையும் அதே மாதிரி பாதிக்கு மேற்பட்ட லேப் எக்யூப்மெண்ட்ஸ் அவ்வளவு மாமா தந்தது. இன்னும் உங்களால் முயன்றதை இந்த பள்ளிக்கு நீங்க செய்வீங்க. இப்ப அவங்க செஞ்சதுக்கு நான் பாராட்டேன்ல, மீண்டும் பாராட்டுறேன். என்ன வேணும்னாலும் சொல்லுவாங்க, நீ லிஸ்ட் அனுப்பு. நான் ஒவ்வொரு டீச்சர்ஸா சயின்ஸ் சார் இருக்குல்ல, சார் எல்லாம் சேர்ந்து சயின்ஸ் டீச்சர்ஸ்கிட்ட என்னெல்லாம் வேணும்னு எழுதி அனுப்புவாங்க. அப்போ அதை அவ்வளோத்தையும் போட்டோ எடுத்து அனுப்புறது. உடனே என்ன சொல்லுவாங்க, நான் செய்தது வெளியே தெரியக்கூடாது. நான் சொல்லுவேன், இது அவ்வளோத்தையும் நீங்க வச்சு அனுப்பியிருக்கீங்கன்னா கவர்னிங் போர்டு வரும்போது உங்களுக்கு நன்றி தெரிவிச்சு கடிதம் அந்த எழுதுவாங்க, தீர்மானமும் போடுவாங்க, உங்களுக்கும் லெட்டர் அனுப்புவாங்க. அவங்க சொல்லுவாங்க, பைபிள்ல வசனம் இருக்கு பத்தியா, வருகிற விஷயத்துல தெரியக்கூடாது. வசனம், பைபிள் வசனம். இப்போ வசனம் தான் பேசுறாங்கன்னு பார்த்தா அவங்க வீட்டுக்கு போவேன் நான் அப்பப்போ அடிக்கடி. ஏன்னா எங்க அப்பாவும் அவங்களும் ரொம்ப க்ளோஸ். எங்க அப்பா இல்லைங்கிற இடத்த மாமா எனக்கு என்ன செஞ்சுறாங்க, நிரப்பிட்டாங்க. ஒரு நாள் என்கிட்ட கேட்காங்க, நான் உங்க அப்பாவுக்கு ஃப்ரெண்டு மாமாங்கிற இதுல இந்த நிலைமையில இருந்து உனக்கு நான் ஏதாவது குறை வச்சிருக்கேன்னா சொல்லு, நான் உனக்கு என்ன செய்யணும்னு நீ எதிர்பார்க்கலாம். நான் உடனே பள்ளிக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிறது அவ்வளோத்தையும் எனக்கு எழுதுவேன். சார்ட்ட கேட்க எங்க தலைமை ஆசிரியருக்கு தெரியும். இப்பவுமே எங்க வீட்டில் அவங்க வரச்சில என்ன சொன்னாங்க, உங்க மாமா வாராங்க, இன்னொரு 2-3 அவங்கள வச்சு நிறைவேற்ற வேண்டிய ஒரு காரியம் இருக்கு, நம்ம ஸ்கூலுக்கு மட்டும் இல்லை சர்ச்சுக்கு, அதை இன்னைக்கு பேசி முடிச்சிடணும் அப்படின்னாங்க. உண்மையிலே அவங்க ஆர்வத்தோடு இருக்காங்க. அதை கொடை வள்ளல்ங்கிறதுல இன்னும் கொடுக்கறதுக்கு நம்ம தான்
முடியல, கேட்காம
கேட்கறதுக்கு நமக்கு பாயிண்ட் இல்லைன்னா என்ன கேட்கறது. இப்போ அதான் எங்க தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்டு அடுத்து என்னென்னலாம் தேவைங்கிறத பாயிண்ட் எழுதி அனுப்புவோம். நீங்க தரணும், தருவீங்க நம்புறேன். கோயில் பிச்சை சார், மாக்க கோயில் பிச்சை சார். அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கும்.
இங்கிலீஷ் கிராமர் அவங்கள மாதிரி யாரும் எடுக்க முடியாது.
அதாவது ஆமா, அவ்வளவு ஸ்கூல்ல எத்தனை பிள்ளைகள் உண்டு, அவ்வளவு பிள்ளைகளும் 25 டீச்சர்ஸ்.
இங்கிலீஷ் கிராமர் அடிப்படை அவ்வளோ அவ்வளோ இருக்குது.
இந்த நம்ம தென் கல்வி மாவட்டத்திலே நம்ம ஸ்கூல் தான் பெரிய ஸ்கூல். 25 டீச்சர்ஸ் ஒர்க் பண்றலாம் புருணாக்கா. ஆமா, இப்பவும் அதே மாதிரி பள்ளிக்கூடத்துல கவனிங்க, கொஞ்சம் கேட்டுக்கிடுங்க. இந்த ஒன்னையும் NMMS கிளாஸ்க்கு ஒண்ணு நடக்கும். ஃபர்ஸ்ட் இவங்க கரஸ்பாண்டன்ட் வந்த பிறகுதான் அந்த கோச்சிங்கே கொடுத்தாங்க. அப்போ இது 3வது வருஷம். ஃபர்ஸ்ட் வருஷம் கோச்சிங் கொடுத்தால எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் 16 பிள்ளைகள், 23 பிள்ளைகள் எழுதுனால 16 பிள்ளைகள் பாஸ்.
சொல்லு, என்ன கொடுத்தாங்கன்னு சொல்லு.
அந்த 16 பிள்ளைகளுக்கும் மாசம் மாசம் 1000 ரூபாய், 48,000 ரூபாய் கிடைச்சிச்சு.
1000.
இதே TDTA பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்ற எனது தந்தையார் பி. கோயில் பிச்சை அவர்களை நினைவுகூர்ந்த ஆசிரியை திரு ஆண்ட்லி அவர்களுக்கு நமது koodal TVயின் சார்பாகவும் கூடன்குளம் பழைய மாணவர்கள் சங்கம் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இதே பள்ளியில் படித்து இப்போது கூடன்குளம் கிழக்கு பகுதி கவுன்சிலராக இருக்கும் திரு அரிமுத்தரசு அவர்கள் வங்கி பணியிலிருந்து ஓய்வு பெற்று இப்போது கூடன்குளத்திற்கு சேவை செய்து வருகிறார். அதுவும் தான் படித்த பள்ளிக்கு மிக அருமையான சேவை செய்து வருகிறார். அதை பற்றி சில உரைகள் இதோ.
வள்ளல் பரம்பரைகள் என்ன? அதனால அவங்க எந்த இதையும் மறுப்பு சொன்னது கிடையாது. எப்ப கேட்டாலும் செய்வாங்க. அதே போல ஸ்கூல்ல என்ன ஃபங்க்ஷனாலும் வந்து அட்டன் பண்ணி பள்ளியை வாழ்த்துவாங்க. என்ன உங்க உதவி தேவைன்னு சொல்லி நன்றி சொல்லி முடித்து கொள்கிறேன்.
தொடர்ந்து பேச வந்த பள்ளியின் தாளாளர் திரு ஜெய் அவர்கள் பள்ளியை பற்றியும் பள்ளியின் முன்னேற்றத்தை பற்றியும் பேசிய உரை இதோ. கூடங்குளம் TDTA உயர்நிலைப் பள்ளி மேல்நிலை பள்ளி ஆகுவதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மற்றும் கூடன்குளம் TDTA பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக கூடன்குளத்தில் ஒரு கல்லூரி அமைக்கவும் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்தார். பழைய மாணவர் சங்கத்தின் சார்பாக அவருக்கும் நம்முடைய பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம்.
அலாட் பண்றதுக்கு நம்ம ஒரு நோட்டீஸாக எடுத்துவிடுவோம். இப்படி யாரை பார்த்து எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி விண்ணப்பிக்கணும், எங்க அதற்கான என்ன முயற்சிகள் எடுக்கணுங்கிறத நம்ம பழைய மாணவர்கள் கண்டிப்பாக செய்யக்கூடிய கடமைப்பட்டிருக்கோம். எதனா என்ன செய்யணும், அது ஒரு நோட்டீஸ் மட்டும் முதல்ல அடிச்சு விடுவோம். சங்கத்துல இருந்து ஒரு நோட்டீஸ் அடிக்கிறதுக்கு யாருக்காவது மாற்றுக்கிறது இருக்குதா? பழைய மாணவர் சங்கத்திலிருந்து குரூப் 4 சர்வீஸ் கமிஷன்ல மாணவர்கள் கலந்து கொள்வதற்கு, போட்டி பயிற்சியில் கலந்து கொள்வதற்கோ தேர்வு எழுதுவதற்கோ நம்ம ஒரு விளம்பரம் பண்றதுல யாருக்காவது மாற்றுக்கிறது இருந்தால் சொல்லிடலாம்.
தொடர்ந்து கூடன்குளத்திலிருந்து குரூப் 4 எக்ஸாம் எழுதும் மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து அனைவருக்கும் காஃபி வடை வழங்கப்பட்டது. இந்த கூட்டமானது நிறைவேறும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர் திரு அருளானந்தம் அவர்கள் இந்த பள்ளிக்காக தினமலர் மற்றும் த ஹிந்து பேப்பரை இலவசமாக 3 மாதங்களுக்கு வழங்குவதற்கான தொகையை பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் இன்றே ஒப்படைத்தார். அவருக்கும் நமது கூடன்குளம் TDTA பள்ளி பழைய மாணவர் சங்கத்தினர் சார்பாக நன்றியும் வாழ்த்துதலும். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பு நேயர்கள், கூடன்குளம் TDTA பள்ளியில் நீங்களும் படித்த ஒரு பழைய மாணவர் அல்லது மாணவியாக இருந்தால் இந்த பழைய மாணவர் சங்கத்தில் இணைய கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஃபோன் நம்பரில் ஜெபராஜ் ரோரன்ஸ் அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் படித்த இந்த பள்ளிக்கு உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்யுங்கள். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் பழைய மாணவர் கூட்ட நிகழ்ச்சி வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து தேசிய கீதம் முழங்க இந்த விழா இனிதே நிறைவுற்றது. மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூடி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம்.